யுவகலா விருது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி நான்கு மணி நேர உலக சாதனை திறன் நிகழ்ச்சி வெற்றிகரமாக நிறைவு. Kalalaya International Institute of Dance and Music வழங்கிய ஒரு நிமிட தனிப்பட்ட திறன் நிகழ்ச்சி உலக சாதனை முயற்சி வெற்றிகரமாக நிறைவு பெற்றது. இந்த இருபத்தி நான்கு மணி நேர மாரத்தான் இளமை சிறந்த கலைஞர்களை ஒன்றிணைத்து அவர்களின் திறமைகளை உலகிற்கு வெளிப்படுத்தும் ஒரு வித்தியாசமான முயற்சியாக அமைந்தது. உலகம் முழுவதும் இருந்த நூற்றிற்கும் மேற்பட்ட கலைஞர்கள் பங்கேற்று தங்கள் தனி திறமைகளை ஒரு நிமிடத்தில் வெளிப்படுத்தினர். பரதநாட்டியம், கர்நாடகா இசை, மேஜிக், நவீன நடனம், கலை ஓவியங்கள், கராத்தே, யோகா போன்ற பல்வேறு கலை பயிற்சிகள் நிகழ்ச்சியின் சிறப்பு அம்சமாக அமைந்தன. இந்த சாதனை நிகழ்ச்சியின் வெற்றிக்கு ஆதரவு அளித்த கலைஞர்கள், நடுவர்கள், பார்வையாளர்கள் மற்றும் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள்.
தம் தித்தை தித்தை தம் தித்தை தித்தை தம் தித்தை தித்தை தம் தித்தை தித்தை தம் தித்தை தீம் தீம் தக திமி திபித திபித தக்க தரி குடு திரி குடு திமித உதரி தகிட்ட தக்க ததீம் ததீம் தீம் தாம் தீம் தீம் தக திமி திபித திமித தக்க தரி குடு திரி குடு திமித உதரி தகிட்ட தக்க ததீம் ததீம் தீம் தாம். தடவன முனி ஜன சகல சுராசுர சம்னுத பாத கிங்கிணி ஜம் ஜம் ஜன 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 நூபுரலயகதி கண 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 விதிகரி சேவித தக்குடு திக்குடு தக தரிகிட்ட தகதா தத்த தடவன முனி ஜன சகல சுராசுர சம்னுத பாத கிங்கிணி ஜம் ஜம் ஜன ஜன.
குரு ஸ்ரீ சூரியநாராயணமூர்த்தி ஐயா அவர்களுக்கு எங்களுடைய மனம் நிறைந்த நன்றி. ஒரு அற்புதமான பெர்ஃபார்மன்ஸ் இந்த மேடையில் அரங்கேறியது. இறைவன் கொடுத்த.